إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. தென்னிந்தியாவின் பிரபல ஆலிம்களில் ஒருவரான பி ஜைனுலாபிதீன் என்பவர் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மரணித்த போது அவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடாத்தியது யார் என கேட்கப்பட்ட கேள்விக்கு அளித்த பதில். அந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரிதானா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் இவர் கூறுகின்ற இந்த பதில் தவறானதாகும். கேள்வி கேட்பவர் முதலிலே ஒருவர் மரணித்தால் மரணித்தவரின் பிள்ளைகள் அவருக்கு ஜனாசா தொழுவிக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கின்றோம் என கூறுகின்றார். அது அவ்வாறுதான் என்பதற்கு பல்வேறு இடங்களில் அதனை சரிபடுத்தி கூறியிருப்பதாக இந்த பி ஜைனுலாபிதீன் என்பவரும் கூறுகின்றார். மரணித்த ஒருவருக்கு யார் ஜனாசா தொழுவிப்பது என்ற விடயத்திலே அறிஞர்கள் கருத்து முரண்பட்டிருக்கின்றார்கள். கருத்து முரண்பாட்டின் போது குர்ஆன் சுன்னாவின்பால் திரும்புவதுதான் நேர்வழியாகும். பொதுவாக மஸ்ஜிதுகளிலே ஜனாசா தொழுகை நடாத்தும் போது நபியுடைய காலத்தில் நபி அவர்கள் தான் ஜனாசா தொழுகையை நடாத்தினார்கள். இதுதான் இஸ்லாமிய வழிமுறையாகும். இஸ்லாமிய சமூகம் என்பது கண்டிப்பாக அவர்களுக்கு என ஒரு இமாம் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத ஒரு சமூகம் முஸ்லிம் சமூகமாக இருக்க முடியாது. எனவே நபியுடைய காலத்தில் நபி அவர்கள் இமாமாக இருந்த நிலையிலே எப்போதெல்லாம் ஜனாசாக்கள் கொண்டு வரப்படுமோ அப்போது நபி அவர்கள் தான் தொழுகை நடாத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த பதிலுள்ள முதலாவது தவறு, ஒருவர் மரணித்தால் அவரது பிள்ளைகள்தான் அவருக்கு ஜனாசா தொழுவிக்க வேண்டும் என்பதற்கு நாம் அறிந்த வரையில் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதற்குரிய ஆதாரங்களை இவர் கூறியிருப்பதாக கூறுகின்றார். அப்படி ஒன்று இருந்தால் அது சுன்னாவாக சஹீஹான ஹதீஸாக இருந்தால் அதனை ஏற்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். ஆனால் நாம் மேலே சொன்னவாறு நபியுடைய காலத்தில் ஒவ்வொரு ஜனாசாக்களும் கொண்டு வரப்படும் போது நபி அவர்கள் தான் தொழுவித்திருக்கின்றார்கள். பிள்ளைகளை அழைத்து தொழுவிக்குமாறு கூறவில்லை. அதே போன்று மற்றொரு விடயம், நபி அவர்கள் மரணித்த போது அவர்களுக்கு தொழுகை நடாத்தியது யார் என்ற விடயத்திலே கூட்டாக தொழுகை நடாத்தப்படவில்லை, தனித்தனியாக தொழுதார்கள் என்ற அறிவிப்பு காணப்படுகின்றது. அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அதிலே இங்கு இவர் விட்டிருக்கின்ற அடிப்படை தவறு, நபி மரணித்ததன் பிறகு நடந்த அந்த சம்பவம். இதனை ஹதீஸ் என கூறுவது மற்றொரு அடிப்படை தவறாகும். சிறு பிள்ளை கூட அறிந்த விடயம், ஹதீஸ் என்பது நபியோடு தொடர்புபட்டது, அதாவது அது வஹியின் ஒரு பகுதியாகும். ஹதீஸ் என்பது நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன விடயமாக இருக்க வேண்டும், நபி அவர்கள் செய்த விடயமாக இருக்க வேண்டும், அல்லது நபி உயிரோடு இருக்கும் போது நபியுடைய காலத்திலே செய்யப்பட்ட விடயமாக இருக்க வேண்டும். எந்த வினாடியில் நபி அவர்கள் மரணித்தார்களோ அந்த வினாடியிலிருந்து ஹதீஸ் என்பது முடிவடைந்து விடுகின்றது. இதனை மிக தெளிவாக மனதிலே நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பதிவில் பி ஜைனுலாபிதீன் என்பவர் நபி மரணித்ததன் பிறகு நபி தோழர்கள் நபி அவர்களுக்கு கூட்டாக தொழவில்லை என்ற செய்தியை ஹதீஸ் என கூறுவது மற்றொரு முக்கிய தவறாகும். எனவே இரண்டு தவறுகள் இதிலே காணப்படுகின்றன. மரணித்தவருக்கு அவரது பிள்ளைகள்தான் ஜனாசா தொழுவிக்க வேண்டும் என்பது கிடையாது. முஸ்லிம்களின் காரியங்களுக்கு பொறுப்பாக எப்போதுமே ஒரு இமாம் இருப்பார். ஒவ்வொரு பகுதியிலும் அவரால் நியமிக்கப்பட்ட இமாம்கள் இருப்பார்கள். எனவே இப்படி எங்கெல்லாம் ஒருவர் மரணிக்கின்றாரோ அந்த பகுதியிலே எந்த மஸ்ஜிதிலே அந்த ஜனாசா வைத்து தொழுவிக்கப்படுகின்றதோ அங்கே பொறுப்பாக இருக்கின்ற இமாம் தான் அந்த தொழுகையை நடாத்துவாரே ஒழிய பிள்ளைகள் தொழுவிக்க வேண்டும் என்பதற்கு நாம் அறிந்த வரையில் எந்த சஹீஹான ஹதீஸும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் பி ஜைனுலாபிதீனுடைய இந்த பதில் இரண்டு தவறுகள் அதிலே காணப்படுகின்றன. அவை எவை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அவற்றிலே சரியான புரிதலை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பதில் தவறானதாகும்.